அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹோ ரமலான் மாதத்தின் சிறப்புகளும் அதை அடைவதற்கான வழிகளை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம் அல்லாஹ் இந்த உலகில் அவன் விரும்பியதை படைத்துள்ளான் அவனுடைய படைப்புகளில் அவன் எதை வேண்டுமானாலும் தேர்வு செய்து ஒன்றை விட ஒன்றை அவன் சிறப்பிக்கின்றான் அவனுடைய தூது பணிக்கு மனிதர்களில் இறை தூதர்களை தேர்வு செய்தான் இறை தூதர்களில் சிலரை விட சிலரை அவன் சிறப்பித்துள்ளான் வானவர்களிலும் ஜிபிரில் மீக்காயில் ஆகிய வானவர்களுக்கு தனிச்சிறப்பு வழங்கியுள்ளான் பொதுவாக இடங்கள் அனைத்தும் அல்லாஹுவின் படைப்பு என்றாலும் அவற்றில் மக்கா மதீனா பைத்துல் முகத்தஸ் ஆகிய இடங்களை அவன் புனிதப்படுத்தியுள்ளான் இந்த மூன்று புனித ஸ்தலங்களில் ஒன்றை விட மற்றதை சிறப்பித்துள்ளான் உமதி இறைவன் தான் நாடியதை படைக்கிறான் தேர்வு செய்கிறான் திருக்குருவான் அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனங்கள் அறுபத்தி எட்டு அவ்வாஹுவின் இந்த தனிப்பட்ட விருப்பத்தின்படி மாதங்களில் சிறப்பிற்குரிய மாதமாக அவன் ரமலானை தேர்வு செய்து சிறப்பித்துள்ளான் ரமலான் மாதம் எத்தகையது என்றால் நேர் வழியை தெளிவுபடுத்தி சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய குருவான் அம்மாதத்தில்தான் மக்களுக்கு நேர்வழியாக அருளப்பட்டது எனவே உங்களில் அம்மாதத்தை அடைபவர்கள் அதில் நோன்பு நோக்க வேண்டும் நோயாளியாகவோ பயணியாகவோ இருப்பவர்கள் வேறு ஒரு நாளில் விடுபட்ட நோன்புகளை நோக்கட்டும் அவ்வா உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அவனை நீங்கள் பெருமைப்படுத்தி நன்றி செலுத்த வேண்டும் திருக்குருவான் அத்தியாயம் இரண்டு வசனங்கள் நூற்று எண்பத்து ஆறு ரமலான் மாதத்தின் சிறப்புகளைப் பற்றி பாருங்கள் அருள் வாயில்கள் திறக்கப்படும் மாதம் ரமலான் மாதம் வந்துவிட்டால் சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன என்று நபிசல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் அறிவிப்பவர் அபு ஹுரைரா அலி அல்லாஹு அன்பு அவர்கள் நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று எட்டு ரமலான் மாதம் வந்துவிட்டால் வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன ஷெய்தான்கள் விலங்கிடப்படுகின்றனர் என்று நபிகள் நாயகம் செல்லல்லாகு அழகி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் அறிவிப்பவர் அபுஹுரையர்லாகோ அனுபவர்கள் நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது ரமலான் மாதம் வந்துவிட்டால் சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன ஷெய்தான்கள் விலங்கிடப்படுகின்றனர் என்று ஹதீர்களில் கூறப்பட்டுள்ளது இதன் கருத்து என்ன ரமலான் மாதம் வந்துவிட்டால் அன்றைய தினம் மர்ணித்தவர் சொர்க்கவாதியா அல்லது ரமலான் மாதத்தில் ஷெய்தான்களின் எந்த செயல்களும் நடைபெறாதா என்ற சிந்தனைகள் இந்த செய்திகளை பார்த்தால் சிலருக்கு தோன்றலாம் ஆனால் இந்த ஹதீர்களின் கருத்து இதுவல்ல ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன என்பதன் கருத்து நாம் நரகிலிருந்து தப்பித்து இலகுவாக சொர்க்கம் செல்வதற்கான வாய்ப்புகளை இறைவன் ரமலான் மாதத்தில் வைத்துள்ளான் மனிதன் தான் செய்யும் பாவங்களால் தான் நரகத்திற்கு செல்கின்றான் இறை அவர்கள் மூலம் நமக்கு இறைவன் கற்றுக் கொடுத்த சிறு வணக்கங்களை இம்மாதத்தில் செய்தால் அவற்றின் மூலம் நம் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் இந்த சிறு வணக்கங்களுக்கு பன்மடங்கு நன்மைகளையும் ஈடு இணையில்லாத சுவனத்து பாக்கியங்களையும் அல்லாஹ் வழங்குகிறான் ஆதமுடைய மக்களை வழிகெடுத்து பாவங்களை செய்ய வைத்து அவர்களை நரகவாசிகளாக வாசிகளாக ஆக்க வேண்டும் என்பதே ஷெத்தான்களின் ஒரே குறிக்கோள் ரமலான் மாதத்தில் அடியார்களின் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவதால் ஷெய்தான்களின் இந்த முயற்சி பலனற்று தோல்வியில் முடிகின்றது இதுவே ஷெத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் என்பதின் விளக்கமாகும் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஓர் இரவு ஒரு நாள் வேலை செய்தால் ஒரு மாதம் வேலை செய்த கூலியை யாரும் தர மாட்டார்கள் இவ்வாறு ஒரு முதலாளி தருகிறார் என்றால் அவரை மிகப்பெரிய கொடை வள்ளல் என்று கூறுவோம் அவரிடம் பணி புரிபவர்கள் அந்த முதலாளிக்கு உச்சகட்ட விசுவாசத்தை காட்டுவார்கள் மனிதன் இந்த உலகத்தில் சராசரியாக அறுபது வருடம் வாழ்கிறான் அதாவது எழுநூற்று இருபது மாதங்கள் வாழ்கிறான் உலகில் வாழ்நாள் முழுவதும் இறைவனை வணங்கினால் எழுநூற்று இருபது மாதங்கள் மட்டுமே அவனால் வணங்க முடியும் ஆனால் ரமலானில் லைலத்துல் கதிர் என்ற ஒரு இரவில் நாம் வணங்கிவிட்டால் ஆயிரம் மாதங்கள் நின்று வணங்கினால் கிடைக்கும் நன்மையை காட்டிலும் கூடுதலான நன்மையை அந்த ஒரு இரவில் நின்று வணங்கி நாம் அடைந்துவிடலாம் உதாரணத்திற்கு ஒருவர் ஆயிரம் மாதம் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுது வந்தால் கிடைக்கும் நன்மையை விட இந்த ஒரு இரவில் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுவதற்கு கூடுதலான நன்மைகள் கிடைக்கும் இத்துடன் அந்த இரவில் மனிதர்களுக்கு நன்மை அளிக்கும் பல கட்டளைகளை அல்லாஹ் வானவர்களுக்கு இடுகிறான் அல்லாஹுவின் இத்தகைய முடிவுகளை செயல்படுத்துவதற்காக வானவர்கள் அந்த இரவில் பூமிக்கு வருகை தருகிறார்கள் மகத்துவமிக்க இரவில் இதை நாம் அருளினோம் மகத்துவமிக்க இரவு என்றால் என்னவென உமக்கு எப்படி தெரியும் மகத்துவமிக்க இரவு ஆயிரம் மாதங்களை விடச் சிறந்தது வானவர்களும் ரூகும் அதில் தமது இறைவனின் கட்டளைப்படி ஒவ்வொரு காரியத்துடனும் இறங்குகின்றனர் சலாம் இது வைகரை வரை இருக்கும் திருக்குருவான் அத்தியாயம் தொன்னூற்றி ஏழு வசனங்கள் ஒன்று தொடக்கம் ஐந்து வரை லைலத்துல் கதிர் எப்போது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த லைலத்துல் கதிரை ரமலானின் கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படையான இரவுகளில் நாம் தேட வேண்டும் இருபத்தி ஏழாம் இரவு மட்டுமே லைலத்துல் கதிர் என்பது தவறான கருத்தாகும் நபி தோழர்கள் லைலத்துல் கதிர் இருபத்தி ஏழாம் இரவு என்று கனவு கண்டு நபி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களிடம் கூறினார்கள் அப்போது நபி அவர்கள் உங்கள் கனவைப் போல் நானும் கனவு கண்டேன் அது கடைசி பத்து நாட்களில்தான் அமைந்துள்ளது யார் லைலத்துல் கதிரை அடைய முயற்சிக்கின்றாரோ அவர் கடைசி பத்தில் தேடட்டும் என்று கூறினார்கள் அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்து நூற்று ஐம்பத்து எட்டு லைலத்துல் கதிரை ரமலானின் கடைசி பத்து நாட்களில் ஒற்றை படை இரவுகளில் நீங்கள் தேடுங்கள் என்று நபி நபிசல்லாஹு அலை வசல்லம் அவர்கள் கூறினார்கள் அறிவிப்பவர் ஆயிஷா அலி அல்லாஹு அன்ஹா அவர்கள் நூல் புகாரி இலக்கம் இரண்டாயிரத்தி பதினேழு மாபெரும் நபி நபிசல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் மிம்பரில் ஏறி ஆமீன் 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 என்று கூறினார்கள் அப்போது அல்லாஹுவின் தூதரே நீங்கள் மிம்பரில் ஏறும் போது ஆமீன் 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 என்று கூறினீர்களே என்று கேட்கப்பட்டது அதற்கு நபி சல்லாஹூ அலைய வசல்லம் அவர்கள் கூறியதாவது ஜிபிரீல் செல்லம் அவர்கள் என்னிடம் வந்து எவர் ரமலான் மாதத்தை அடைந்து அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் நரகம் புகுவாரோ அவரை அல்லாஹ் தன் அருளிலிருந்து தூரமாக்கட்டும் என்று கூறி ஆமீன் என்று சொல்லுங்கள் என்றார்கள் நான் ஆமீன் என்றேன் எவருக்கு பெற்றோர் இருவருமோ அல்லது ஒருவரோ இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்யாமல் இறந்து நரகம் செல்வாரோ அவரை அல்லாஹ் தன் அருளிலிருந்து தூரமாக்கட்டும் என்று கூறி ஆமீன் என்று சொல்லுங்கள் என்றார்கள் நான் ஆமீன் என்றேன் எவரிடம் உங்களை பற்றி கூறப்பட்டு உங்கள் மீது செலவாத்து கூறவில்லையோ அவரை அல்லாஹ் தன் அருளிலிருந்து தூரமாக்கட்டும் என்று கூறி ஆமீன் என்று சொல்லுங்கள் என்றார்கள் நான் ஆமீன் என்றேன் அறிவிப்பவர் அபு ஹுரைரா அலி அல்லாஹூ அவர்கள் நூல் இப்னஹென் இந்த ஹதீஸ் தரும் எச்சரிக்கையை கருத்தில் கொண்டு நம்மை நாமே இந்த ரமலான் மாதத்தில் திரித்து கொள்ள வேண்டும் இல்லையேல் அல்லாஹுவின் சாபத்தை எதிர்கொள்ள வேண்டும் நோன்பின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம் அல்லாஹுவிற்கு மிக விருப்பமான வணக்கம் நோன்பு நரகத்திலிருந்து காக்கும் கேடயமாகும் நோன்பாளியின் வாய் நாற்றம் அல்லாஹுவிடம் கஸ்தூரியை விட சிறந்ததாகும் என நபிகள் நாயகம் சென்னல்லாஹு அலகி வசந்தம் அவர்கள் கூறினார்கள் அறிவிப்பவர் அபு குரேரார் அலி அல்லாஹு அவர்கள் நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உள்ளன ஒன்று நோன்பு திறக்கும் போது ஏற்படும் மகிழ்ச்சியாகும் மற்றொன்று தனது இறைவனை சந்திக்கும் போது கிடைக்கும் மகிழ்ச்சியாகும் என்று நபி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் அறிவிப்பவர் அபு குரேரர் அலி அல்லாஹ் அவர்கள் நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு இறைவனை சந்திக்கும் போது நோன்பாளிகள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்றால் அவர்கள் மகிழ்வுறும் விதத்தில் அவர்களை இறைவன் நடத்துவான் என்பது பொருளாகும் கணக்கின்றி நன்மையை பெற்றுத்தரும் வணக்கம் மற்ற எந்த வணக்கத்தை விடவும் நோன்புக்கு கூடுதல் கூலியை அல்லாஹ் வழங்குகிறான் இது நோன்புக்கு உள்ள தனிச்சிறப்பாகும் இந்த வணக்கத்திற்கு குறிப்பிட்ட அளவு கூலி எதுவும் கிடையாது அல்லாஹ் தான் விரும்பியதை தாராளமாக வழங்குகிறான் ஒவ்வொரு நன்மையான காரியத்திற்கும் பத்து முதல் எழுநூறு மடங்கு வரை கூலி வழங்கப்படுகிறது ஆனால் நோன்பு எனக்கே உரியது எனவே அதற்கு நானே கூலி வழங்குவேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் செல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் அறிவிப்பவர் அபு ஹுரைரார் அலி அல்லாஹு அன்பு அவர்கள் நூல் முஸ்லிம் இலக்கம் இரண்டாயிரத்து நூற்று பத்தொன்பது சுவர்க்கமே கூலி அல்லாஹுவின் தூதர் செல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை அன்றி வேறு யாருமில்லை என்றும் முஹம்மது அவர்கள் அல்லாஹுவின் தூதர் என்றும் உறுதியாக நம்புதல் தொழுகையை நிலை நிறுத்துதல் ஜக்காத்து வழங்குதல் ஹஜ் செய்தல் ரமலானில் நோன்பு நோற்றல் ஆகிய ஐந்து காரியங்கள் மீது இஸ்லாம் நிறுவப்பட்டுள்ளது அறிவிப்பவர் இப்னு உமர் அலி அல்லாஹூ அன்பு அவர்கள் நூல் புகாரி இலக்கம் எட்டு சுவர்க்கத்தில் தனி வாசல் கடமையான நோன்பை நோற்றவர்களுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை வழங்குகிறான் நோன்பு நோற்றவர் மறுமை நாளில் தனி வாசல் மூலம் அழைக்கப்பட்டு கௌரவிக்கப்படுவார்கள் இவ்வாசல் வழியாக நோன்பு நோற்காத எவரும் நுழைய முடியாது சொர்க்கத்தில் ரையான் என்று கூறப்படும் ஒரு வாசல் இருக்கிறது மறுமை நாளில் அதன் வழியாக நோன்பாளிகள் நுழைவார்கள் அவர்களைத் தவிர வேறு எவரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள் நோன்பாளிகள் எங்கே என்று கேட்கப்படும் உடனே அவர்கள் எழுவார்கள் அவர்களை தவிர வேறு எவரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள் அவர்கள் நுழைந்ததும் அவ்வாசல்கள் அடைக்கப்பட்டுவிடும் அதன் வழியாக வேறு எவரும் நுழைய மாட்டார்கள் என்று அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் செல்லல்லாஹூ அழகி வசல்லும் அவர்கள் கூறினார்கள் நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்று ஆறு நோன்பின் நோக்கம் என்ன எல்லா நேரத்திலும் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற உணர்வை நம் மனதில் பதிய வைத்து அல்லாஹ் விரும்புகின்ற காரியங்களை செய்யக்கூடியவர்களாகவும் அவன் வெறுக்கின்ற காரியங்களை விடக்கூடியவர்களாகவும் நாம் மாற வேண்டும் இதற்காகவே அல்லாஹ் நோன்பை கடமையாக்கியுள்ளான் ஒருவர் நோன்பு நோற்றும் இந்த நல்ல மாற்றம் அவரிடம் ஏற்படவில்லை என்றால் அவருடைய நோன்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் பின்வரும் ஆதாரங்கள் நோன்பின் இந்த அடிப்படை நோக்கத்தை சுட்டிக்காட்டுகின்றன நம்பிக்கை கொண்டோரே நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக உங்களுக்கு முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டது போல் உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது திருக்குருவான் அத்தியாயம் இரண்டு வசனங்கள் நூற்று எண்பத்து மூன்று பொய்யான பேச்சையும் பொய்யான தீய நடவடிக்கையையும் யார் கைவிடவில்லையோ அவர் பசித்திருப்பதும் தாகமாக இருப்பதும் அல்லாஹுவுக்கு தேவையில்லாத ஒன்று என்று நபி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள் அறிவிப்பவர் அபு ஹொரார் அலி அல்லாஹூ அனுகு அவர்கள் நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்று நோன்பு நோற்றிருக்கும் போது உங்களிடம் ஒருவர் சண்டைக்கு வந்தால் அறியாமையாக நடந்து கொண்டால் ஏசினால் நான் நோன்பாளி என கூறிவிடுங்கள் என்று நபிசல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள் நூல் புகாரி ரமலானின் சிறப்புகளை அடையும் வழிகளை பற்றி பார்க்கலாம் பாவங்களை போக்கும் நோன்பும் இரவு வணக்கமும் ரமலான் மாதத்தின் நோன்பை நோட்பதின் காரணத்தால் நாம் செய்த முந்தைய சிறு பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான் ரமலான் மாதத்தில் இரவில் நின்று வணங்குவதாலும் அல்லாஹ் நம் பாவங்களை மன்னிக்கிறான் யார் லைலத்துல் கதிரில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் வணங்குகிறாரோ அவரது பாவம் மன்னிக்கப்படுகின்றது யார் ரமலானில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பு நோக்கிறாரோ அவர்களது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன அறிவிப்பவர் அபு ஹுரார் அலி அல்லாஹூ அனுகு அவர்கள் நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்று இறுதி பத்து நாட்கள் நபி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் ரமலானின் மற்ற நாட்களை காட்டிலும் இறுதி பத்து நாட்களுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கியுள்ளார்கள் இந்த நாட்களில் இரவு முழுவதும் விழித்து வணக்க வழிபாடுகளை ஈடுபட்டார்கள் லைனத்துள் கதிரை அடைவதற்காகவே நபி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் இவ்வாறு முயற்சி செய்துள்ளார்கள் ரமலானின் இறுதி பத்து நாட்கள் வந்துவிட்டால் நபி அவர்கள் இல்லற தொடர்பை கொள்வார்கள் இரவை உயிர்ப்பிப்பார்கள் தமது குடும்பத்தினரையும் இறைவனை வணங்குவதற்காக எழுப்பி விடுவார்கள் அறிவிப்பவர் ஆயிஷா ராலி அல்லாஹூ அன்ஹா அவர்கள் நூல் புகாரி இலக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நபிசல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் மற்ற எந்த நாட்களிலும் வணக்கத்தில் ஈடுபடாத அளவுக்கு ரமலானின் பிந்தைய பத்து நாட்களில் வணக்கத்தில் ஈடுபடுவார்கள் அறிவிப்பவர் ஆயிஷா அலி அன்ஹா அவர்கள் நூல் முஸ்லிம் இறுதி காப் நபி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் மரணிக்கும் வரை ரமலானின் கடைசி பத்து நாட்களில் இறுத்திகாப் இருந்தார்கள் அவர்களுக்கு பின் அவர்களின் மனைவியர் ஈர்த்திக்காப் இருந்தார்கள் அறிவிப்பவர் ஆயுஷார் அலி அல்லாஹு அனுகா அவர்கள் நூல் புகாரி இலக்கம் இரண்டாயிரத்து ஆறு முஹம்மது நபி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் ரமலான் முதல் பத்து நாட்கள் ஈர்த்திக்காப் இருந்தார்கள் நாங்களும் அவர்களுடன் ஈர்த்திக்காப் இருந்தோம் அவர்களிடம் அலை அலஹிசல்லாம் அவர்கள் வந்து நீங்கள் தேடக்கூடியது லைலத்துல் கதிர் உங்களுக்கு இனி வரும் நாட்களில் உள்ளது என்றார்கள் உடனே நபி அவர்கள் நடு பத்து நாட்கள் ஈர்த்திக்காப் இருந்தார்கள் நாங்களும் அவர்களுடன் ஈர்த்திக்காப் இருந்தோம் அவர்களிடம் ஜிபிரில் அலஹல்ல அவர்கள் வந்து நீங்கள் தேடக்கூடியது உங்களுக்கு இனி வரும் நாட்களில் உள்ளது என்றார்கள் ரமலான் இருபதாம் நாள் காலையில் நபி நபிசல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் சொற்பொழிவு செய்ய எழுந்தார்கள் யார் நபியுடன் ஈர்த்திக்காப் இருந்தார்களோ அவர்கள் திரும்பிச் செல்லட்டும் லைலத்துல் கதிர் இரவு பற்றி எனக்கு காட்டப்பட்டது நான் மறக்கடிக்கப்பட்டு விட்டேன் நிச்சயமாக அது கடைசி பத்து நாட்களில் ஒற்றையான நாளில் உள்ளது நான் களிமண் மீதும் தண்ணீர் மீதும் சஜதா செய்வது போல் கண்டேன் என்று நபி சல்லாஹூ அலகி வசலம் அவர்கள் கூறினார்கள் அறிவிப்பவர் அபு சயித் அலி அல்லாஹூ அவர்கள் நூல் புகாரி இலக்கம் எண்ணூற்று பதிமூன்று பிரத்யேக பிரார்த்தனை அல்லாஹுவின் பாவ மன்னிப்பை நாம் பெறுவதற்கு நபி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் நமக்கு இந்த ரமலானில் பிரத்தியேகமாக ஒரு பிரார்த்தனையை தந்துள்ளார்கள் சிறிய பிரார்த்தனையாக இருந்தாலும் நிறைவான பொருள் கொண்ட அல்லாஹுவிடம் அதிக பெறுமதியான இந்த பிரார்த்தனையை நாம் அனைவரும் மனநமிட்டு அதிகமாக பிரார்த்திக்க வேண்டும் அல்லாஹுவின் தூதரே லைலத்துல் கதிர் எந்த இரவு என்று நான் அறிய நேர்ந்தால் அந்த இரவில் என்ன சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டேன் அதற்கு அவர்கள் பின்வருமாறு கற்றுத்தந்தார்கள் அல்லாஹு பொருள் ய அல்லாஹ் நீ மன்னிக்க கூடியவன் மன்னிப்பை விரும்புபவன் என்னை மன்னித்து விடு அறிவிப்பவர் ஆயிஷா அலி அல்லாஹூ அவர்கள் நூல் திருமதி இலக்கம் மூன்றாயிரத்து நானூற்று முப்பத்து ஐந்து உம்ரா செய்தால் ஹஜ் செய்த நன்மை உம்ராவை விட ஹஜ்ஜில் கூடுதலான கிரிகைகளும் சிரமங்களும் உள்ளது பொதுவாக உம்ரா செய்வது சிறந்த வணக்கம் என்றாலும் ரமலானில் இந்த வணக்கத்தை நாம் செய்தால் அதற்கு அல்லாஹ் இன்னும் அதிக நன்மையை வழங்குகிறான் ஹஜ் செய்த நன்மையை அல்லாஹ் வழங்குகிறான் ரமலான் மாதத்தில் உம்ரா செய்வது ஹச் செய்த நன்மையாகும் என்று நபிசல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹூ அன்பு அவர்கள் நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி இரண்டு திருக்குருவான் ஓதுதல் அல்லாஹ் திருக்குருவான் மூலமாக நமக்கு நேர் வழி காட்டினான் இதற்காக அல்லாஹுவுக்கு நாம் நன்றியை செலுத்தி கொண்டாடுவதற்காகவே அல்லாஹ் ரமலானை ஏற்படுத்தியுள்ளான் எனவே ரமலானில் மற்ற மாதங்களை விட அதிகமாக குருவான் ஓத வேண்டும் இந்த குருவான் ரமலான் மாதத்தில்தான் அருளப்பட்டது அது மனிதர்களுக்கு நேர் வழி காட்டுகிறது நேர் வழியை தெளிவாக கூறுகிறது பொய்யை விட்டு உண்மையை பிரித்து காட்டுகிறது எனவே உங்களில் அம்மாதத்தை அடைபவர் அதில் நோன்பு நோட்கட்டும் திருக்குருவான் அத்தியாயம் இரண்டு வசனங்கள் நூற்றி எண்பத்தி ஐந்து அடுத்த வருடம் ரமலானில் நாம் உயிருடன் இருப்போமா என்பதை நாம் அறிய முடியாது எனவே பாக்கியங்கள் நிறைந்த இந்த ரமலான் மாதத்தை சரியான முறையில் பயன்படுத்தி மறுமையில் வெற்றி பெறுவோமாக ஜிசாக்குமுல்ல ஹஹர் அஸ்லாம் அலைக்கம் வரமத்துல்லாஹி வபர்காத்தூர்